Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு thuvaiyal recipe தாங்க. இந்த துவையலை கஞ்சி, தயிர் சாதம், ரச சாதம், கலந்த சாதம்னு இப்படி எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிடலாம். சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த துவையலை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த thuvaiyal செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் துருவுன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி அளவு தேங்காவை துருவி எடுத்து சேர்த்துருக்கேன். இதில் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டு பல்லு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். காரம் நம்ம எந்த சாப்பாட்டுக்கு இதை தொட்டுக்க போகிறோன்றதுக்கு ஏற்ற மாதிரி காரத்தை கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் இது போல் அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டு கைப்பிடி அளவுள்ள வறுக்கடலை, உடச்ச கடலை இதை சேர்த்துக்கணும். சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு தான் கொஞ்சமாக தண்ணி விடணும், அதுக்கப்புறம் தண்ணி விடக்கூடாது. துவையல்னாலே இது போல் கெட்டியாக திரி திரியாக இருக்கணுங்க. இதுக்கு தாளிப்பு கொடுக்கறது கொடுக்காது நம்மளோட விருப்பம் தாங்க. நான் ரச சாதத்துக்காக இந்த thuvaiyal ரெடி பண்ணேன், தாளிப்பு நான் கொடுக்கல. இந்த அளவில் கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்மளோட சுவையான தேங்காய் உடச்ச கடலை thuvaiyal சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் காரசாரமான சாதத்துக்கு செய்ய போகிறீங்கன்னா மிளகாயோட அளவை குறைச்சிக்கோங்க. காரம் இல்லாத தயிர் சாதம், கஞ்சி சாதம் போல் சாதத்துக்கு செய்ய போகிறீங்க அப்படின்னா கூடுதலாக மிளகாய் வச்சுக்கோங்க. அப்போ சுவை கூடுதலாக இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.